ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான தக்காளி சாதம் எப்படி செய்யலான்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. சாப்பாடு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தாங்க இருக்கும். ஆனால் டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்குங்க. இதே ஸ்டைலில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்குறது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. நல்லா தாராளமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது கூடவே எண்ணெய் நல்லா காஞ்சதுமே பெரிய சைஸ் வெங்காயம் ரெண்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. பச்சை கருவேப்பிலை ரெண்டு கொத்து போட்டுக்கோங்க. காஞ்ச மிளகா உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் காஞ்ச மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு சின்ன சின்ன காஞ்ச மிளகா நாலஞ்சு ஆட் பண்ணியிருக்கேங்க. இது கூடவே நம்ம பெரிய சைஸ் தக்காளி அஞ்சு கட் பண்ணி போட்டுக்கோங்க. இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கால் டீஸ்பூன் போல் மஞ்சள் தூள் ஆட் பண்ணியாச்சு. ஒரு கரண்டி வச்சு நல்லா வதக்கி வச்சுங்க. தக்காளி பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கி வரணுங்க. தக்காளியும் வெங்காயம் ஒன்று சேர்ந்து வதங்கி வர அளவுக்கு நம்ம வதக்கி விடணும். கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க வதங்குற அளவுக்கு. இதே அளவுக்கு வதக்கி விடுங்க. நீங்களும் நம்ம எந்த வித மசாலா கூட சே சேர்க்க போகிறது கிடையாதுங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை மட்டுமே வச்சு செய்கிறோங்க. இது கூடவே நம்ம வறுத்த வேர்க்கடலை போட்டுக்கலாங்க. உங்களுக்கு எவ்வளோ வேர்க்கடலை தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வேர்க்கடலை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கூடவே தனி மிளகாய் தூள் கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதையும் நல்லா வதக்கி விடுங்க ஒரு ரெண்டு நிமிஷம் போல். இந்த தக்காளி சாதம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட் வரதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கிடுங்க, வெங்காயமும் தக்காளியும். அதுக்கப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட தண்ணி ஆட் பண்ணக்கூடாதுங்க. இப்போ நல்லா வதங்கியாச்சுங்க. இந்த டைமில் நம்ம ரைஸ் பார்த்தீங்கன்னா முன்னாடியே வடித்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிட்டுங்க. இப்போ ரைஸும் நம்ம தேவையான அளவுக்கு ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கரண்டி வச்சு சாப்பாடெல்லாம் மெதுவாக கலக்கி விடுங்க. தக்காளி பார்த்தீங்கன்னா தக்காளி வெங்காயம் எல்லாமே ஒன்று சேர்ந்த அளவுக்கு நம்ம மெதுவாக கலக்கி விடலாம். ஒரு வேளை வேகமாக நம்ம கலக்கிட்டோம்னா சாப்பாடெலாம் உடஞ்சி போயிடும். அந்தளவுக்கு நமக்கு நீள நீளமாக கிடைக்காது. அதனால மெதுவாக கலக்கி விட்டுருங்க. உங்களுக்கு எவ்வளோ சாப்பாடு தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் நீங்கள் சாப்பாடு ஆட் பண்ணிக்கோங்க. பார்க்கறதுக்கு சிம்பிளாக தாங்க இருக்கும். ஆனால் சாப்பாடு பா செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. நமக்கு சிக்கன் மட்டன் எதுவுமே சாப்பிட தோணாது. இந்த மாதிரி நம்ம சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டோம்னா நிஜமாவே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. இப்போ பாருங்கள், ஃபுல்லாகவே நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், சாப்பாடு ஃபுல்லாகவே கலக்கி விட்டாச்சு. இது கூடவே நம்ம கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிக்கலாங்க. கொத்தமல்லி தழை ஆட் பண்ணி லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நிஜமாவே அவ்வளோ டேஸ்ட்டாக அட்டகாசமாக இருந்துச்சுங்க. ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தாங்க சாப்பாடு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சாப்பாடில் பார்த்தீங்கன்னா எந்த வித மசாலாக்களையும் சேர்த்துறாதீங்க. சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, கரம் மசாலா எதுவுமே சேர்த்துறாதீங்க. வெறும் தனி மிளகாய் தூள், மஞ்சள் தூள், அவ்வளோதாங்க. வேறு எதுவுமே சேர்த்துக்க தேவையில்லை. இப்போ நான் கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க. அவ்வளோதான். இப்போ சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு. தனியாக ஒரு பிளேட்டில் போட்டுக்கலாம் நம்ம சாப்பாடு. எனக்கு எப்போவுமே சாப்பாடு கூட அப்பளமும் வெங்காயம் வச்சு சாப்பிட்றது எப்பவுமே ஒரு வழக்கமான விஷயந்தாங்க. அதே போல் காலையில் வச்சு கத்திரிக்காய் தொக்கு இருந்துச்சு, அதுவும் கொஞ்சம் வச்சு நான் சாப்பிட்டேன். டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உண்மையிலே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. இது கூடவே சிக்கன் மட்டனே தோற்று போயிடும், அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நீங்களும் இதே போல் இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. நாளைக்கு பார்க்கலாம் வேற ஒரு வீடியோவில்.